Hi friends, வணக்கம். Welcome back to Deepa's Wow Kitchen. இந்த வீடியோல சில ப்ராடக்ட்ஸ் வந்து நம்மளுடைய வீடியோஸ் மூலியமா நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் எப்படி ப்ராசஸ் பண்ணி அவங்களுக்கு அனுப்புறேன் அப்படின்றத கிளிப்பிங்ஸை நீங்க பார்க்கலாம். ப்ளஸ் வீடியோஸ்ல நம்ம எப்படி பூஜைகள்லாம் வந்து அந்த ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணி பண்றோம் அப்படின்றதையும் எக்ஸ்பிளனேஷனோட உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிபிகேஷன்ல ஆல் கொடுத்துருங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் இல்லாம நிறைய ஹேண்ட் ஒர்க்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே என்னோட வீடியோஸ்ல நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸும் வந்து வீட்டில் இருந்து நம்ம ஒர்க் பண்ணி அதுல எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்றத நான் ஏற்கனவே எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். இப்போ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸும் வந்து எனக்கு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ்ல வந்து சேல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து என்னுடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் இன்கம், அதாவது பாசிவ் இன்கம் எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்றத நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நிறைய விமன் லேடிஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்ல இருந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நிறைய ஆசை இருக்கும். பட் ஐடியாஸ் வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரிஞ்சவங்க வந்து சில ப்ராடக்ட்ஸை வந்து அவங்களோட வீட்ல இருந்தே அதை சேல் பண்ணி அது மூலியமா வந்து இன்கம் வந்து கிரியேட் பண்ணிப்பாங்க. இப்போ லேட்டஸ்டா எந்த ஒர்க் வந்து உங்களுடைய சரௌண்டிங்ஸ்ல, நெய்பர்ஹுட்ல வந்து, அதாவது உங்களுடைய அக்கம் பக்கத்துல இருக்கவங்க உங்ககிட்ட இருந்து வாங்கிப்பாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸோ இல்ல வந்து சர்வீஸ், சர்வீஸ்னா ஒரு கிளாஸ் எடுக்கிறது, ஒரு டியூஷன் சொல்லி கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி நீங்க பணம் வந்து சம்பாதிச்சுக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து ஆஹ் வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கிறதோட வீட்டுல இருந்து எப்படி சம்பாதிச்சு தன்னுடைய குழந்தைங்களையும் வந்து வீட்டுல பாதுகாப்பா பாத்துக்கலாம் அப்படின்றதுக்காக சில ஐடியாஸ் வந்து சொல்லணும்னு நான் நினைப்பேன். பட் வந்து வீடியோஸ் நிறையவே பூஜை வீடியோஸ் அந்த மாதிரி நம்ம பாக்குறதுனால அந்த டைம் இருக்காது. பட் இப்போ இந்த வீடியோல நீங்க சில கிளிப்ஸ் வந்து நீங்க பார்க்கலாம், எப்படி நான் வந்து ஏர்ன் பண்றேன் அப்படின்றத இதுல கிளிப்பிங்ஸ் மூலியமா பாத்துக்கோங்க. பட் ஃபியூச்சர்ல வந்து உங்களுக்கு எந்தெந்த வழியில வந்து பாசிவ் இன்கம் கிரியேட் பண்ணிக்கலாம் அப்படின்றத நான் வீடியோவா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ நீங்க பார்த்ததுல த்ரெட் ஜும்காஸ் எல்லாம் வந்து ஆர்டர்ஸ் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ்ல அது ஸோ அதை அதோடைய பேக்கிங்ஸ் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி நம்மளுடைய பூஜை வீடியோஸ் பார்த்துட்டு ஒரு கஸ்டமர் வந்து இந்த மாதிரி சங்கு பேங்கிள் வந்து ஆர்டர் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பட் நம்ம கிட்ட அந்த ஸ்டாக் கிடையாது. நான் வெளியில இருந்து தான் ஆர்டர் பண்ணி கொடுத்தேன். அதுதான் இப்போ அன்பாக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த சங்கு வளையல் வந்து நிறைய டூப்ளிகேட்ஸ் வந்து ஆன்லைன்ல வந்து வந்துட்டு இருக்கு. அது தெரியாமலே நிறைய பேர் வந்து வாங்கி போடுறாங்க. பட் அந்த டூப்ளிகேட் போடுறதுனால அந்த சங்கு வளையல் எந்த பலனும் கொடுக்காது. அதை வந்து நீங்க ஒரிஜினாலிட்டி பார்த்து தான் வாங்கிக்கணும். ஒரிஜினல் எப்படி பார்க்கணும் அப்படின்ட்டு சில டிப்ஸ் எல்லாம் இருக்கு. இது பாருங்க, ஷேப் வந்து பாத்தீங்கன்னா சங்கு சங்கு வந்து கட் பண்ணி அந்த பேங்கிள் வந்து அப்படியே ரெடி பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ஃபுல் ரவுண்ட் ஷேப்ல இருக்காது, சங்கு மாதிரி, சங்கு எந்த ஷேப்ல கட் ஆகுதோ அந்த ஷேப்ல வந்து இந்த சங்கு பேங்கிள் வந்து வரும். ஒயிட் கலர்ல வரும், கொஞ்சம் மைல்டா பாலிஷ் போட்டிருப்பாங்க. ஸோ அதை பத்தி நம்ம வந்து வீடியோஸ்ல பார்க்கலாம் ஃபியூச்சர்ல. நெக்ஸ்ட் வந்து அடுத்து இன்னொரு செட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து ஆர்டர்ஸ் இருந்ததுனால அந்த ப்ராடக்ட் என்னெல்லாம் அப்படின்றத இப்போ நான் அன்பாக்ஸ் பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன். சில பேர் வந்து லக்ஷ்மி குபேர காயின்ஸ், அதுக்கடுத்து வெறும் லக்ஷ்மி போட்ட காயின்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் குபேர பாட் நம்மளோட சேனல்ல ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. ஸோ அந்த குபேர பாட்ல வந்து எப்படி லக்ஷ்மி காயின்ஸ் போட்டு பூஜை பண்ணணும், குபேர காயின்ஸ் போட்டு பண்ணணும். அப்படி உங்ககிட்ட அந்த காயின்ஸ் இல்லைன்னா அஞ்சு ரூபாய் காயின்ஸ் கூட நீங்க நூத்தி எட்டு காயின்ஸ் போட்டு பண்ணணும் அப்படின்றது நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்ல செக் பண்ணி பாருங்க, இல்ல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன். அதுக்கடுத்து மகா சிவராத்திரிக்கு சில பூஜை பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுதான் வந்து இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த குபேர பாட்ல வந்து நிறைய கலர்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. அதுல முக்கியமா வந்து எல்லாருமே கேட்கக்கூடியது வந்து இந்த கிரீன் கலர், பச்சை கலர். குபேரருக்குன்னு வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து வச்சு நம்ம வர்ஷிப் பண்றது, அதாவது வணங்கக்கூடிய அளவுல வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. ஆனா வந்து திரும்ப திரும்ப எல்லாருக்குமே அதே டவுட் தான், என்ன வச்சு குபேரரை வந்து வணங்கணும் அப்படின்ட்டு. என்னோட பிளேலிஸ்ட்ல செக் பண்ணி பாருங்க, வீடியோஸ் வந்து ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட நான் போட்டிருப்பேன். உங்களுடைய விருப்பம், நீங்க என்ன ப்ராடக்ட் உங்களுக்கு விருப்பப்படுறீங்களோ அதை வச்சு வணங்கிக்கலாம். அப்படி இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னா கூட நீங்க வந்து குபேரருடைய படம் இல்ல ஒரு மண் அகல் விளக்குல நார்த் ஃபேசிங்ல வந்து நீங்க விளக்கேத்தி வச்சு முக்கியமா வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைகள்ல ஏத்தி நீங்க வழிபாடு பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து சில டிப்ஸ் ப்ரொசீஜர்ஸ்லாம் வந்து நம்மளுடைய சேனல்ல நிறையவே இருக்கு. செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னுடைய ஆர்டர்ஸ். அதுக்கு அடுத்து யந்திரம், குபேரருக்கு வந்து தனியா யந்திரம் இருக்கு. யந்திரம் வந்து கோலமாவுல எப்படி வரையணும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். அப்படி முடியாதவங்க பிராஸ்லயே வந்து தகடு மாதிரி கிடைக்கும், அந்த யந்திரம் கூட நீங்க வச்சு வழிபாடு பண்ணிக்கலாம். இப்போ சமையல் அறையில யூஸ் பண்ணக்கூடிய அளவுல குக்வேர்ஸ் வந்து பிராஸ்ல ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இப்போ நான் என் கையில பார்த்துட்டு இருக்கிறது வந்து coffee dabra set, plain plain design இல்லாம பிளெயின் செட்டு. இது ஒரு ஆர்டர். இதுல வந்து டீ பாட், அதுக்கப்புறம் கப் அண்ட் சாசஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு மோர், ஜூஸ், இது எல்லாமே வந்து பிராஸ்லயே பியூர் பிராஸ்ல வந்து இப்ப திரும்பவும் ட்ரெண்டிங்கா நமக்கு வந்துட்டு இருக்கு. காலம் காலமா நீங்க வந்து அந்த ப்ராடக்டை வந்து நீங்க வச்சுக்கலாம், எந்த டேமேஜஸும் ஆகாது. நல்லா ஹெவி வெயிட்டான இந்த காஃபி டபரா செட் நம்மளுடைய சேல்ல இருக்கு. நெக்ஸ்ட் இந்த ப்ராடக்ட் வந்து எதுக்கு நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா, நம்ம சமையல் ரூம்ல சின்ன சின்ன மிளகு, சீரகம் இதெல்லாம் இடிச்சுக்கலாம். நான் எதுக்காக வாங்கியிருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் வந்து இடிக்கிறதுக்காக நான் மார்பிள்ல இந்த ஸ்டோன் ஸ்டோன் வேர் வந்து வாங்கியிருக்கேன். இது இன்னொரு கஸ்டமர் நம்ம கிட்ட வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலரும் வருது, ஒயிட்லயும் வருது. இது பர்டிகுலரா பூஜை அறையில யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் இடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஸோ அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் உங்களுடைய பிளேஸ்க்கு ரீச் ஆகிறதுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் என்ன ஆகும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நான் வந்து கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு அது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் ஒரு ஒரு குவாலிட்டி பார்த்து தான் வந்து நானே வந்து சேனல்ல காமிச்சிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரத்துல இதோடைய பேஜ் வந்து உங்களுக்கு டிக்ளேர் பண்றேன். So thank you very much friends. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இன்னொரு வீடியோல நம்ம சந்திக்கலாம். Thank you very much.